அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும் என் அன்பு சிவ சொந்தங்களே. தினம் ஒரு மந்திரம் அப்படின்னு நாம ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை தினமும் பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி 16-12-2018 மார்கழி மாதம் ஒன்னாம் நாள் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக தினமொரு மந்திரம் எப்படி சொல்லணும்னு என்னுடைய முந்தைய ஆடியோக்களை கேட்காதவர்களுக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மேலும் பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு நிதி திரட்டுவதற்காக 2019 தினமொரு மந்திரம் அப்படிங்கிற நூல், அதாவது வருடம் முழுவதும் 2019 அந்த ஒரு வருடம் முழுவதும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒரு நூலாக கொடுத்துருக்கோம். விலை 300 ரூபாய். அதுபோக எளிய ஜோதிட பரிகாரங்களையும் தனவிஷய பரிகாரங்களையும் நீங்களே செய்துக்கிறதுக்காக எளிமையான முறையில் வீட்டில் நீங்களே செய்துக்க வழிகாட்டும் ஒரு வழிகாட்டியாக சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற அந்த நூல் வெளியிட்டிருக்கோம். 560 ரூபாய். இந்த இரண்டு நூல்களும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நூல்களின் விற்பனை மூலமாக கிடைக்கும் தொகை பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு போய் சேரும். உங்களாலான பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். 16-12-2018, அதாவது டிசம்பர் 16 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் முதல் நாள் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ ஆண்டாள் தாயே திருவடி சரணம், ஸ்ரீ ஆண்டாள் தாயே திருவடி சரணம், ஸ்ரீ ஆண்டாள் தாயே திருவடி சரணம் அப்படின்னு ஆண்டாளை மனதார தியானம் பண்ணிட்டு இன்னைக்கு நம்மளுடைய அன்றாட பணியை தொடங்குவோம். எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது இன்றைய பணிகளை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. படையலா வந்து பால் பழம் ஏதாவது வச்சுக்கோங்க. இன்றைய நாள் இனிய நாளாகவும் ஆனந்தமான நாளாகவும் ஆன்மீகத்துடன் கலந்த நாளாகவும் உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.